Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து வீட்டுக்கு வராங்க. சாரதா வந்து காவேரி நாளைக்கு நீ எங்கேயும் போகக்கூடாது, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா கிட்ட காவேரி எங்கம்மான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் எங்கன்னு சொன்னாதான் நீ வருவியா, இல்லை நான் வரமாட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிம்மா வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி கிளம்பி போயிட்டு விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. நான் வீட்டுக்கு சேஃபாக வந்துட்டேன்னு சொல்லிட்டு. உடனே விஜய் வந்து சரி நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. உடனே அங்கே மாமி வராங்க. இங்கே பரடாம்பி, இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல வீட்டை காலி பண்ணுன்னு சொல்கிறாங்க. என்ன மாமி ஏன் இப்படி சொல்கிறீங்க? என்னுடைய கூட பிறந்த தம்பியை உன்னை பார்க்குறேன் நீங்கள் சொன்னீங்க, கடைசியில் என்னடானா என்னை வீட்டை காலி பண்ண சொல்கிறீங்க, என்ன மாமி இதுன்றாங்க. ஆமாம் கூட பிறந்த தம்பியை தான் பார்த்தேன், ஆனால் இவ்வளோ பிரச்சனை வருன்றதெல்லாம் எனக்கு தெரியலையே. இங்கே பாருடா, நீ வந்து அக்ரிமெண்ட் போட்டு காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்க, ரெண்டு பேரும் இப்போ வரைக்குமே வந்து அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கீங்க, ஆனால் வெளியில் பிரிஞ்சிருக்க மாதிரி நடிக்கிறீங்க. உங்களுடைய கதை வந்து எனக்கு ஒரே புதிராக இருக்குடா, அதனால என்னால் வந்து அதை ஏற்றுக்க கூட முடியல. இப்படிப்பட்ட ஒரு கேவலமானவங்களை வந்து வீட்டுக்கு வச்சுட்டாங்கன்னு சொன்னால் இன்னொருத்தர் யாராவது வருவாங்களான்னு நல்லா சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாமி முதல்ல என்ன நடந்ததுன்றதை தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே விஜய் ஒவ்வொன்றா வந்து மாமி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட மாமி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.